இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நம்முடைய ஏர் ஸ்பேஸை வந்து பாதுகாப்பதற்கான கூடுதல் நடவடிக்கைகளை இந்தியா வந்து எடுப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அந்த வகையில் இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை முதல் முறையாக இந்தியா வெற்றிகரமாக சோதனை பண்ணியிருக்கு. இந்த இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது என்னன்னா, இதில் மூன்று விதமான மிசைல்ஸ் இருக்கும். இந்த மூன்று விதமான மிசைல்ஸ் வெவ்வேறு விதமான த்ரெட்டுகளை கையாளும் திறன் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த இன்டகிரேட்டட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல என்னென்ன மாதிரியான சிஸ்டம்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, quick reaction surface to air missile, அதாவது QRSAM. இது என்ன அப்படின்னா, வானத்துல ஒரு எதிரியோட போர் விமானம் ஒன்று தென்பட்டுச்சு அல்லது ட்ரோன் தென்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த மிசைல் உடனடியாக அதை கண்டுபிடிச்சு இது வந்து அந்த எனிமி ஏர்கிராஃப்டை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய திறன் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தா, advanced short range air defence system. இது வந்து ஒரு மிசைல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மிசைலை வந்து எந்த மிஷினும் ஏவாது, மாறா வந்து மனிதர்கள் தான் ஏவுவாங்க. அதுக்கு பேர் மேன்பேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையான ஒரு மேன்பேட் சிஸ்டம் தான் இந்த advanced very short range air defence system. இதற்கு அடுத்து இந்த லேயர்ல இருக்கக்கூடியது தான் லேசர் பேஸ்டு வெப்பன் சிஸ்டம். இந்த லேசர் பேஸ்டு வெப்பன் சிஸ்டம் தான் இப்போ இருக்கிறதுலேயே நவீனமயமானதாக கருதப்படுது. இது வந்து எந்த மிசைலையும் ஏவாது, மாறா லேசரை பயன்படுத்தி எனிமீஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெஸ்ட்ராய் பண்ணும் திறன் பெற்றது. இந்த மூணை சோதனை செய்திருப்பதன் மூலமா இந்தியாவோடனுடைய இந்த ஏர் ஸ்பேஸ் அப்படின்றது ஹைலி ப்ரொடெக்டடாக ஒரு மாதிரி இருக்கு. இந்த மூன்று விதமான வான் பாதுகாப்பு சோதனைகள் வெற்றி அடைந்திருப்பதன் மூலமா இந்தியாவினுடைய ஏர் ஸ்பேஸ் அப்படின்றது ரொம்பவே பாதுகாப்பாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பதிவிட்டிருக்கார். அபி.